இது Bunny Kids, குழந்தைகளுக்கான இனிய கதைகள்.
ஒரு அடர்ந்த காட்டின் நடுவே பிரம்மாண்டமான அரச மரம் இருந்தது. அதில் நூற்றுக்கணக்கான புறாக்கள் குடும்பமாக வாழ்ந்து வந்தன. அந்த கூட்டத்திற்கு காந்தன் என்ற புறா தலைவனாக இருந்தது. அது மிகவும் புத்திசாலி. காலையில் புறாக்கள் உணவை தேடி உண்பதும் மாலையில் தங்கள் இருப்பிடத்துக்கு வருவதும் வழக்கம். இவ்வாறு ஒரு நாள் உணவை தேடிச் சென்ற புறாக்கள் ஒரு பெரிய மரத்தடியில் இருந்த தானியங்களை சாப்பிட்டுக் கொண்டிருக்கும்போது அந்த வழியில் வந்த வேடனின் கண்களில் பட்டன. இந்த புறாக்களை பிடிக்க திட்டமிட்ட வேடன் அந்த மரத்தின் கீழ் வலையை விரித்து சில தானியங்களையும் தூவிச் சென்றான். இதை அறியாத புறாக்கூட்டம் மறுநாள் காலை பனிமூட்டம் விலகாத நேரத்தில் உணவைத் தேடி பறந்தன. மீண்டும் அந்த மரத்தடியில் பொன்னிறமான தானியங்கள் சிதறிக் கிடப்பதை பார்த்தன. பசியால் வாடிய இளம்புறாக்கள், ஆகா, இன்று நமக்கு விருந்து காத்திருக்கிறது என்று குதித்தன. ஆனால் காந்தன் தடுத்தது. நண்பர்களே, நில்லுங்கள். ஆள் நடமாட்டமே இல்லாத இந்த அடர்ந்த காட்டுக்குள் இவ்வளவு தானியங்கள் தானாக எப்படி வரும்? இது வேடன் வைத்த வலையாக இருக்கலாம். எச்சரிக்கையாக இருங்கள். இளம் புறாக்கள் கேட்கவில்லை. தலைவரே, உங்களுக்கு எப்போதும் சந்தேகம்தான். இவ்வளவு உணவை விட்டுவிட்டு எப்படிச் செல்வது என்று கூறி கீழே இறங்கின. காந்தன் தரையில் இறங்கவில்லை. மரத்திலேயே அமர்ந்திருந்தது. மற்றைய புறாக்கள் தரையில் இறங்கி தானியங்களை உண்ண ஆரம்பித்தன. உண்டபின் பறக்க முயன்றதும் முடியவில்லை. அவற்றின் கால்கள் வலையில் சிக்கியிருப்பதை உணர்ந்தன. புறாக்கள் பயத்தில் சிறகடித்தன. ஒவ்வொரு புறாவும் ஒரு திசையில் பறக்க முயன்றது. ஆனால் வலை அசையவில்லை. காந்தன் சத்தமிட்டது. பயப்படாதீர்கள். தனித்தனியாக பறந்தால் செத்து மடிவீர்கள். இப்போது நான் ஒன்று, இரண்டு, மூன்று என்று சொல்லும்போது நீங்கள் அனைவரும் ஒரே திசையில் முழு பலத்தையும் திரட்டிச் சிறகடிக்க வேண்டும். வலையோடு சேர்ந்து பறப்போம், வாருங்கள் என்றது. தலைவன் சொன்ன அந்த நொடியில் எல்லா புறாக்களும் ஒரே சீராகச் சிறகடித்தன. ஆச்சரியம்! அந்த பெரிய வலையே காற்றோடு மேலே எழும்பியது. ஒற்றுமையுடன் பறந்த புறாக்கள் மேகத்திற்குள் மறைந்தன. சிறிது தூரம் சென்றதும் தமது நண்பனான எலியின் உதவியால் வலையை அறுத்து அனைவரும் சுதந்திரமாக பறந்தன. மறுநாள் வந்த வேடன் வலையும் இல்லை, புறாவும் இல்லை என்றதும் கவலையடைந்தான். இந்த கதையில் இருந்து நாம் கற்றுக்கொள்வது, ஒற்றுமைதான் உண்மையான வலிமை. ஒவ்வொருவரின் திறமையும் ஒன்று சேரும்போது பெரிய வெற்றி கிடைக்கும்.
நண்பர்களே, இன்று கதை இங்கே முடிந்தது.